Friends, welcome to AVA Chettinad Samayal channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், 10 பல் வெள்ளைப்பூடு உரித்து வச்சுருக்கேன், 2 தக்காளி பழம், ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் இன்றைக்கி 4 முட்டை தான் எடுத்திருக்கேன். 2 முட்டை அவிச்சதை 2 முட்டை முழு முட்டையாக வச்சுக்கோங்க. அது வந்து உடச்சி ஊற்றுறதுக்காக. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, 2 பல் வெள்ளைப்பூடு, ஒரு பச்சை மிளகாய், நறுக்கி வச்சுருக்க 2 தக்காளி பழம், இதோட கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை போட்டு நல்லா மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. அரைச்சி பேஸ்ட்டு ஃபார்ம் கொண்டாந்துருங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. இது நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க, கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க, வாசத்துக்காக போட்டிருக்கோம். இப்போ நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்க விடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதங்க விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், பொன்னிறமாக மாறணும். வெங்காயத்தோட கலர் வந்து கண்ணாடி கலரில் மாறணும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதில் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ கண்ணாடி கலரில் வந்துருச்சு. இப்போ அந்த பேஸ்ட்டை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலா நல்லா வெந்து வரணும். இதோட பச்சை வாசனை நல்லா நல்லா போகணும். அந்த அளவுக்கு வதங்க விடுங்க. இப்போ இந்த மசாலா எண்ணெயிலேயே நல்லா வதங்கிருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து சுண்டி வற்றி வரணும் குழம்பு. அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ முட்டை 2 முட்டையும் அதில் பொத்து ஊற்ற போகிறோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் இன்னொரு முட்டையை தள்ளி ஊற்றணும், பொத்து ஊற்றணும். கரண்டியை வச்சு கிண்டிடக்கூடாது. இதை அப்படியே ஸ்லிம்லேயே வச்சு அது நல்லா வேகிற வரைக்கும் ஸ்லிம்லேயே விடுங்க அந்த குழம்பு அப்படியே. இப்போ 2 முட்டையும் ஊற்றிட்டேன். ஒரு முட்டை அந்த லாஸ்ட்டில் ஊற்றிருக்கேன், இன்னொரு சென்டரில் ஊற்றிருக்கேன். இப்போ இப்படியே அது வெந்து வரட்டும். இப்போ அது வெந்துருச்சு. இப்போ 2 முட்டையும் வெந்துருச்சு. ஆல்ரெடி நான் வேக வச்சுருந்த முழு முட்டைகளை கீறி இந்த குழம்புல சேர்த்துக்கிறேன். அதை இந்த சைடும் அந்த சைடும் போட்டுக்கிறேன். போட்டு லைட்டாக கொதிக்க விடுங்க.
நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஃப்ளேமை கூட்டிடாதீங்க, அப்புறம் முட்டை உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக நம்ம நறுக்கி வச்சுருக்க மல்லி இலைகளை இது மேலே தூவி விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான டேஸ்டான முட்டை கிரேவி ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.